தேர்தலுக்கு அப்புறம் vijayaprabhakaran வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் உறுதியா சொல்றேன், radhikasarathkumar அவர்களே சொல்லுவாங்க, தம்பி vijayaprabhakaran வெற்றி பெறுவார் தெரியும், கூட்டணி தர்மத்திற்காகவே நான் தொகுதியை வந்து நின்றுருக்கேன் அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. நாங்க கடை எந்த கடையிலையும் போய் வசூல் பண்ணி அன்னதானம் பண்ணவே இல்லையே. இப்ப ம விழுப்புரம் மாவட்டத்துல நான் தமிழ்நாடு ஃபுல்லா செஞ்சிருக்காங்க. நான் விழுப்புரம் மாவட்டத்துலன்றதால விழுப்புரம் மாவட்டத்தை பத்தி மட்டும் பேசுறேன். நாங்க அன்னதானம் போட்டிருக்கோம். யாருக்கிட்ட ஏதாவது ஒரு தொகுதியில ஏதாவது ஒரு வார்டுல ஏதாவது ஒரு கடையில நாங்க ஒரு ரூபா வசூல் பண்ணிருக்கிறோம்ன்றது சொல்லிட்டோம் சார். சார் manikkamtagore கூட்டணி அந்த நீங்க சொன்னீங்க radhikasarathkumar, அவங்கெல்லாம் எத்தனை வார்டுல எத்தனை ஊர்ல எத்தனை இடத்த அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க, தம்பி vijayaprabhakaran எத்தனை இடத்துல பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாருன்னு இந்த சர்வேவை அந்த தொகுதியை சார்ந்தவங்கள எடுக்க சொல்லுங்க. இவங்க எத்தனை வருஷம் எம்பியா இருந்திருக்காங்க, எத்தனை வருஷம் இவங்க எம்எல்ஏவா இருந்திருக்கிறாங்க, எத்தனை தேர்தல் தேர்தலை சந்திச்சார்கள் ஒன்னா சொல்லலாம். எத்தனை நாள் அந்த பதினஞ்சு நாள் கால் சீட்ல அந்த பதினஞ்சு நாள் பிரச்சாரம் பண்ணுவாங்க. உயிர் உள்ளவரை கேப்டன் அவர்களுடைய புகழ் போற்றும் வரை அவருடைய நினைவேந்தலை நாங்கள் நடத்திக்கிட்டே தான் இருப்போம். இந்த அன்னதானத்தை தொடர்ந்து நடத்துவோம் என்று எங்க அந்நியார் அவர்கள் கூறியிருக்கிறார். தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற புரட்சி கலைஞர் தாரக மந்திரத்தை ஏற்று இன்று விழுப்புரம் மாவட்ட கழகத்தின் சார்பாக சுமார் ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புரட்சி கலைஞர் கேப்டன் என்றாலே நினைவுக்கு வருவது அன்னதானம். அதை அவர் மறைந்தாலும் அவர் புகழ் என்றும் நிலைத்திருக்கும். இது தமிழக மக்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அதன் அடிப்படையில் எங்களால் முடிந்தவரை இந்த அன்னதானத்தை தொடர்ந்து நடத்துவோம் என்று எங்கள் புரட்சி தலைவி அன்னியார் அவர்கள் கூறியிருக்கிறார். அதன் அடிப்படையில் விழுப்புரம் மாவட்டத்தின் கழகத்தின் சார்பாக இன்று விழுப்புரம் மாவட்ட போர்ப்பட தளபதி எல் வெங்கடேசன் அவர்களின் ஆணைக்கிணங்க அவருடைய ஏற்பாட்டில் இந்த அன்னதானம் நடைபெற்றது. இந்த அன்னதானம் தொடர்ந்து தொடர்ந்து நடைபெறும். எங்கள் மாவட்ட கழகத்தின் சார்பாக எங்களுக்கு நான்கு நாள் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதில் இரண்டாவது நாளாக சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கி வருகின்றோம்.
radhikasarathkumar பேட்டி கொடுக்கும்போது vijayaprabhakaran வந்து சின்ன பையன் சின்ன பையன்றதை மென்ஷன் பண்ணிட்டே இருக்காங்க.
சார், அவங்க வந்து வயசு ரீதியா சொல்றாங்கன்னு தான் சார் சொல்லுவேன் நான்.
இல்ல சார், எக்ஸ்பீரியன்ஸே அவங்க இதை கொண்டு வராங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம இருக்கலாம் சார். யாருக்குமே அவர் vijayaprabhakaran என்ன சொல்லியிருக்காரு, வாய்ப்பு கொடுத்தால்தான் நம்ம வந்து செயல்பாடுகளை காட்ட முடியும். நிச்சயமா அவர் வெற்றி பெறுவாரு. அவருடைய செயல்பாடுகளை நீங்க பாருங்க. அது அவங்க radhika sarathkumar, அப்ப இவங்க எத்தனை வருஷம் எம்பியா இருந்துட்டாங்க, இவங்க எத்தனை வருஷம் எம்பியா இருந்திருக்காங்க, எத்தனை வருஷம் இவங்க எம்எல்ஏவா இருந்திருக்கிறாங்க, எத்தனை தேர்தல் தேர்தலை சந்திச்சார்கள் ஒன்னா சொல்லலாம். எத்தனை நாள் அந்த பதினஞ்சு நாள் கால் சீட்ல அந்த பதினஞ்சு நாள் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன பெருசா அரசியல் ரீதியா அனுபவம் இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியும் சொல்லுங்க? அவங்களுக்கே அனுபவம் இல்லை, அவங்க ஏதாவது சொல்லணும். அவங்களுக்கே அந்த தொகுதியோட கள நிலவரம் தெரியும், தொகுதி சந்தர்ப்ப சூழ்நிலை. நீங்க தேர்தலுக்கு அப்புறம் vijayaprabhakaran வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் உறுதியா சொல்றேன், radhika sarathkumar அவர்களே சொல்லுவாங்க, தம்பி vijayaprabhakaran வெற்றி பெறுவார் தெரியும், கூட்டணி தர்மத்திற்காகவே நான் தொகுதியை வந்து நின்றுருக்கேன் அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. நீங்க நான் இப்ப சொல்றேன், நீங்க கேட்டுக்கோங்க. அவங்க கண்டிப்பா தேர்தல் முடிஞ்ச ஜூன் நாலுக்கு அப்புறம் நாலுல இருந்து பத்துக்குள்ள பிரஸ் மீட்டிங் கொடுப்பாங்க. விஜயபிரபாகரனுக்கு அவங்க வாழ்த்து தெரிவிப்பாங்கன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்று நேற்று இந்த அன்னதானத்தை செய்யவில்லை, தொடர்ந்து தொடர்ந்து விழுப்புரம் மாவட்ட கழகத்தின் சார்பாக தலைவர் மறைந்தாலும் அவருடைய நினைவை போற்றும் வகையில் தொடர்ந்து அன்னதான நகத்தினை நடத்தி கொண்டிருக்கிறோம். நினைவேந்தல் நிகழ்ச்சி மயிலம் தொகுதியின் சார்பாக ஐந்து ஒன்றியம், அந்த ஐந்து ஒன்றியத்திலும் ஒரு ஒரு நினைவேந்தல் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். மாவட்ட கழகத்தின் சார்பாக சுமார் பத்தாயிரம் பேரை கூட்டி ஒரு நினைவேந்தல் நடத்தியிருக்கிறோம். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும், செஞ்சியாக இருக்கட்டும், விக்கிரவாண்டியாக இருக்கட்டும், விழுப்புரமாக இருக்கட்டும், அந்தந்த தொகுதி பொறுப்பாளர்கள் அந்தந்த ஒன்றிய கழக செயலாளர்களை வைத்துக்கொண்டு ஆங்காங்கே எண்ணற்ற நினைவேந்தலை நடத்தி சுமார் ஒரு ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் நாங்கள் அன்னதானத்தை வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை வருடத்துக்கு இந்த அன்னதானம் நீங்க பண்ணுவீங்க?
தலைவர் நாங்க தொடர்ந்து பண்ணணுன்றது தான் சார் எங்களுடைய ஆசை. நாங்க எங்களுடைய உயிர் உள்ளவரை கேப்டன் அவர்களுடைய புகழ் போற்றும் வரை அவருடைய நினைவேந்தலை நாங்கள் நடத்திக்கிட்டே தான் இருப்போம். இந்த அன்னதானத்தை தொடர்ந்து நடத்துவோம் என்று எங்க அந்நியார் அவர்கள் கூறியிருக்கிறார். நாங்க நாங்க நினைத்தோம், அதை எங்க அந்நியார்கள் செய்துள்ளார்கள், நிறைவேற்றுவார். நாங்க தொடர்ந்து செய்வோம்.
விருதாச்சலம் தொகுதி தொகுதியில தான் எம்எல்ஏ ஆனாரு.
ஓகே,
அந்த தொகுதியை தேர்ந்தெடுத்து vijayaprabhakaran நின்று இருக்கலாம்ல, ஏன் virudhunagar போனாரு?
இல்ல சார், ஏன்னா virudhunagar வந்து அவர் மண்ணின் மைந்தர் சார், மண்ணின் மைந்தர். அதனால அவர் வந்து அந்த தொகுதியில நிக்கிறாரு. இன்னொன்னு அந்த மாவட்டத்தை சார்ந்த நிர்வாகிகள் எல்லாருமே ஒரு தீர்மானத்தை போட்டு இந்த தொகுதியில நிக்கணும்னு சொல்றாங்க. அவர் மண்ணின் மைந்தர் என்பதனால இங்க நிக்கிறாரு. அடுத்த வாரம் அடுத்த தடவை அவர் அங்க கூட நிக்கலாம். இல்ல இந்த தொகுதியிலேயே அவர் சிறப்பா வெற்றி பெற்று அந்த மக்கள் அந்த தொகுதியில நிக்கலாம். வெற்றி பெற்று விட்டார், அடுத்த முறையும் அவர் வெற்றி பெறுவார் நான் சொல்றேன். இல்ல நான் அடுத்த தொகுதிக்கு போறேன்னா அவர் விருத்தாச்சலம் தொகுதியை சார்ந்து கூட நிக்கலாம்.
radhika sarathkumar வந்து vijayaprabhakaran வந்து ஒரு குழந்தை, அவருக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்றாரு.
radhika sarathkumar வந்து சொல்றாங்க அவங்க. ஆனா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் நாள் பேட்டியில என்ன கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் நாள் பேட்டியில அவங்க கொடுத்துருக்காங்க, இது வற்புறுத்தின் கூட்டணி தர்மத்தை அவங்கள காப்பாற்றணுன்றதுக்காக அந்த வார்த்தை சொல்லியிருக்காங்க. அவங்க vijayaprabhakaran வெற்றி பெற பெற்ற பிறகு அவங்களே என்ன பேட்டி கொடுக்குறாங்கன்னு நீங்க பாருங்க. vijayaprabhakaran என் பையன் போன்றதான்னு அவங்களும் சொல்லுவாங்க. அது இப்ப இதாவது சொல்லுவாங்க, கூட்டணி அவங்க கட்சியிலயும் கூட்டணி இருக்குல்ல, அந்த கூட்டணியை சார்ந்தவர்களும் சொல்லுவாங்கல்ல, என்ன நீங்க விஜயபிரபாகரனுக்கு ஃபேவரா பேசுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏற்கனவே இரண்டு முறை ஜெயிச்சு
manikkamtagore வந்து பலமா இருக்காரு, அவர் அவரை எதிர்த்து ஜெயிச்சிருவாரு.
சார் பலமா இருக்காருன்னு பலமா இருக்காருன்னு சொல்றாங்க, அதுல ஒண்ணும் இல்ல. பண பலத்துல இருக்காரு கண்டி அவர் தொகுதியை என்ன செஞ்சிருக்காரு? அந்த தொகுதியை சார்ந்த என்னுடைய நாங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பீரியட்ல இருக்கோம். எங்களுடைய ஒரு சுமார் ஒரு ஆறு இன்ஜினியர்ஸ் இருக்காங்க அந்த தொகுதியில. நான் அவங்க கிட்ட கேட்டதுக்கு, சார் நீங்க என்ன எப்படி சார் இருக்கு அப்படின்னு கேட்டா, சார் manikkamtagore வந்து பெரிய லெவல்ல பணபலம் இருக்கு, ஆனா அவர்கிட்ட வந்து தொகுதிக்கு எந்த உடைய செயல்பாடுகளும் இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா எங்களுக்கு பெருசா அந்த தொகுதியை பத்தி தெரியவில்லை என்று சொன்னாலும் கூட அந்த தொகுதியை சார்ந்த இன்ஜினியர்ஸுக்கு நாங்க கம்பெனில வேலை பார்க்குற போது அவங்க ஒரு மூணு பேர் எனக்கு தெரிஞ்ச இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க, சார் நாங்க நிச்சயமா vijayaprabhakaran தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எங்களுடைய ஓட்டு நிச்சயம் vijayaprabhakaran, எங்களுடைய ஃபேமிலி சார்ந்த ஓட்டுகள் அனைத்தும் விஜய பிரபாகரனுக்குன்னு அவங்க டெய்லி என்கிட்ட பேசுறாங்க. ஏன்னா ஒரே இடத்துல வேலை பார்க்குறோம் நாங்க. அவர் தெளிவா சொல்றாரு, இல்ல vijayaprabhakaran வெற்றி பெற்று விட்டார், நீங்க முடிவு பண்ணிக்கோங்க சார், எனக்காக சொல்லாதீங்க, நீங்க நிஜமா என்ன களத்துல இருக்குது நீங்க சொல்லுங்க. ஏன்னா நாங்க எங்க மாவட்ட செயலாளர்கிட்ட சொன்னா எங்க அந்நியார்கிட்ட போயிட்டு அதுக்கான வேலைகளை நாங்க செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல தலைவரே வேலைகள்லாம் சிறப்பா போயிட்டு இருக்கு
இவ்வளவு நாளா அனுபவம் இல்லைன்னு சொன்ன radhika இப்போ இப்போ சில நாட்களா மக்கள் வந்து அனுதாபப்பட அவங்களுக்கு நேரம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சார். அனுதாபம்னா அனுதாபம் வந்து இருக்க செய்யும், இல்லைன்னு சொல்ல வர்றோம் நாங்க அனுதாபம்ன்றது. ஆனா அந்த தொகுதியை பொறுத்தவரையிலும் எந்த இதுவும் செய்தவர்கள் யார், என்னென்ன நலத்திட்ட உதவிகள் சார்.
தேர்தல் பணியெல்லாம் எப்ப போயிருக்கு?
தேர்தல் பணி சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது. அவங்கவுங்க அந்தந்த மாவட்டத்தை விட்டு அந்தந்த ஒன்றியத்தை விட்டு அந்தந்த தொகுதியிலிருந்து யாருமே போகக்கூடாது என்று எங்க அந்நியார் கட்டளையிட்டு இருக்கிறார். எங்க மாவட்ட செயலாளர் பரிந்துரையின் பேரில் அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகள் அந்தந்த தொகுதியிலே வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய நாங்க ஒரு ரெண்டு நாள் virudhunagar போறோம்னு சொன்னோம். எங்க மாவட்ட கழக செயலாளராகட்டும் எங்க அந்நியாராகட்டும் அதெல்லாம் அந்தந்த தொகுதியை சேர்ந்தவரும் அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்து அந்தந்த தொகுதியில தான் வேலை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்க எங்கேயும் போல, தொகுதியில தான் இருக்கிறோம். இன்னைக்கு சாயங்காலம் ஒரு ஏழு மணி அளவில் விழுப்புரம் விழுப்புரத்திற்கு வருகை தர உள்ளார் திரு எடப்பாடியார் அவர்கள். அவருடைய மீட்டிங்கு இந்த அன்னதானத்தை முடித்து வைத்து விட்டு, அதனால தான் இப்போ எங்கள் மாவட்டத்தின் சார்பாக இது நடக்கிறது என்று சொன்னால் நாங்கள் சுமார் ஒரு ஆயிரம் பேர் இங்கே கூடியிருப்போம். நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு அஞ்சு பேர் மட்டும்தான் வந்திருக்கிறோம்னா அது வந்து கூட்டணி தர்மம். கூட்டணி தர்மத்துக்காக தான் அங்கே இருந்து வந்தோம்னா இங்கே ஒரு ஆயிரம் பேருடைய பணிகள் பாதிக்கும். அப்புறம் ஒரு ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு மாவட்ட நிர்வாகி, ஒரு ஒன்றிய நிர்வாகிகள் தான் இருக்காங்க. கிளை கழக நிர்வாகி ஒருத்தர் இருக்காங்க. நாலே பேர் தான் இருக்கிறோம் பாருங்க மாவட்டத்தின் சார்பாக. ஏன்னா
vijayaprabhakaran வெற்றி வாய்ப்பு இருந்தாலும் சூப்பரா.
வெற்றி வாய்ப்புகள் அவர் தம்பிக்கு ரொம்ப பிரகாசமா இருக்கு. அவர் எப்படியும் நிச்சயம் வெற்றி பெறுவார். அதற்கான பொறுப்பாளர்கள் அங்க மிகவும் திறமையா வேலை பார்க்கறதா எங்களுக்கு தகவல். அதன் அடிப்படையில நாங்களும் வந்து எங்கள் பணியும் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவர் நிச்சயம் வெற்றி பெறுவார். நாங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து தலைவருடைய ரசிகர் மன்றத்துல இருந்து இருக்கோம். ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் சார். நாங்க என்ன ஆதாயம் அடைஞ்சு நாங்க இன்ன வரைக்கும் தலைவர் கூட இருக்கோம்? நீங்க சொல்லுங்க, நாங்க என்ன ஆதாயம் அடைஞ்சிருக்கோம்? ஏதாவது ஒரு ஆதாயம் அடைஞ்சிருக்கோமா? இல்ல எம்எல்ஏ இருந்திருக்குமா, எம்பி இருந்திருக்குமா, கவுன்சிலரா இருந்திருக்குமா, இல்ல ஏதாவது கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கோமா, இல்ல கடைக்கடியா ஏதாவது வசூல் பண்ணியிருக்கிறோமா? சார் இன்னைக்கு அன்னதானம் பண்றது கூட எங்களுடைய சொந்த காசு சார், எங்க மாவட்ட செயலாளர் சொந்த காசு. நான் சொன்னேன் சார், ஆனா மாவட்ட நிர்வாகிலாம் சேர்ந்து நாங்க ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பண்றோம் அப்படின்னு. நேற்று நைட்டு பேசினேன். அவர் சொல்றாரு, இல்லண்ணா இல்லப்பா வேண்டாம்ப்பா, நான் பாத்துக்கிறேன்ப்பா, ஏன்பா உனக்கு தேவைப்பட்டா நான் சொல்ல போறேன், உங்ககிட்ட சொல்லாம நான் யார்கிட்ட சொல்ல போறேன், நான் மாவட்ட துணை செயலாளர் இருக்கேன், ஆனா நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன். வேணான்றாரு. நேத்திக்கு மொத்தம் என் செலவு தான்ப்பா, வேண்டாம்ப்பா நான் பண்ணிக்கிறேன்ப்பா, தேவைப்பட்டா உங்ககிட்ட சொல்லாம நான் யாருக்கிட்ட சொல்ல போறேன்றாரு. manikkamtagore கூட்டணி அந்த நீங்க சொன்னீங்க radhikasarathkumar, அவங்கெல்லாம் எத்தனை வார்டுல எத்தனை ஊர்ல எத்தனை இடத்த அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க, தம்பி vijayaprabhakaran எத்தனை இடத்துல பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாருன்னு இந்த சர்வேவை அந்த தொகுதியை சார்ந்தவங்கள எடுக்க சொல்லுங்க. எடுக்க சொன்னீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அவர் வந்து எண்பது சதவீதம் ஊருக்கு போயிருக்கிறாருன்னா இவங்க பாஞ்சு சதவீதத்தை தாண்டல. நாங்க கடை எந்த கடையிலையும் போய் வசூல் பண்ணி அன்னதானம் பண்ணவே இல்லையே. இப்ப ம விழுப்புரம் மாவட்டத்துல நான் தமிழ்நாடு ஃபுல்லா செஞ்சிருக்காங்க, நான் விழுப்புரம் மாவட்டத்துலன்றதால விழுப்புரம் மாவட்டத்தை பத்தி மட்டும் பேசுறேன். நாங்க அன்னதானம் போட்டிருக்கோம். யாருக்கிட்ட ஏதாவது ஒரு தொகுதியில ஏதாவது ஒரு வார்டுல ஏதாவது ஒரு கடையில நாங்க ஒரு ரூபா வசூல் பண்ணிருக்கிறோம்ன்றது சொல்லிட்டோம் சார். சார் தலைவருக்காக நாங்க இருக்கிறோம் சார். தலைவர் இல்லைன்னா மறைந்தாரு, மறைந்த பிறகு நாங்க வந்து தெய்வமா தான் இன்னைக்கு வரலாம் அவரை நினைச்சிட்டு இருக்கோம். உயிரோடு இருக்கும் போதும் நாங்க தெய்வமா தான் அவரை நினைச்சோம். இன்னைக்கும் நாங்க அப்படிதான் சார் நினைச்சிட்டு இருக்கோம்.